Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இனிமையாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்துடலாம். குயின் ஆஃப் வான்ஸ் அருமையாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்துடலாம். நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? என்ன ஒரு அருமையான ரீடிங். ஓகே, நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் புதுசாக தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, சரிங்களா? கண்டிப்பாக தொடங்குங்க. அது எந்த விஷயமா வேணா இருக்கட்டும். வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு புதிய உறவு அப்படி தொடங்க போகிறீங்க, இல்லை ஒரு நட்பு, என்ன தொடங்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. இல்லை நீங்கள் பிரபஞ்சத்தை நம்புறீங்க, கடவுளை நம்புறீங்கன்னா கடவுள் மேலே முழு நம்பிக்கை வைங்க. எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது இப்போது, சரிங்களா? நீங்கள் தொடங்க போகிறீங்க, அப்படி தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு, உங்கள் கூட துணையாக இருக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க யாருன்னு உங்களுக்கே தெரியும். தெரியலன்னாலும் இதுக்கப்புறம் தெரிய வரும். யாரோ ஒருத்தர் உங்கள் கூட இந்த இதில் வருவாங்க, சரிங்களா? இதில் விஷயம் என்னென்னா, உங்கள் மனசு வந்து ஒரு வெள்ளை மனசுன்னு வைங்களேன். அதனால் உங்களுக்கு தகுந்த மாதிரியே ஒருத்தர் இந்த விஷயத்தில் உதவி பண்ணுறதுக்காக வருவாங்க. அவங்கள நீங்கள் நம்புங்க. கடவுள் இருக்காருன்னு நம்புங்க. இந்த பிரபஞ்சம் உங்கள் கூட இருக்குது அப்படின்னு நம்புங்க. சில பேருக்கு எப்படின்னா, சரி நம்ம இதை தொடங்குறோமே, இது எப்படி போகும், நமக்கு பிடிச்ச மாதிரி அமையுமா, நான் நினச்சது நடந்துருமா, எனக்கு பிடிச்ச மாதிரி ஏன் நடக்குமா, என்னோடய ஆசைகள் நிறைவேறுமா, இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு கேள்வி இருக்கும். நிறைவேறும். அதுதான் 9 ஆஃப் கப்ஸ் காட்டுது.
சரிங்களா? எந்த விஷயத்தை நீங்கள் தொடங்க போகிறீங்களோ, ஆனால் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இவர் மேலாகவே பார்த்துக்கிட்டு இருக்காரா, கீழே பார்க்கல. கீழே பார்க்காம ஒரு அடி எடுத்து வச்சாலும் இது மலை முகடுன்னு உங்களுக்கு தெரியுது. கீழே பார்க்காம ஒரு அடி எடுத்து வச்சாலும் கீழே விழுந்துருவார். அதனால் நீங்கள் என்ன இப்போது தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு வைங்களேன், தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாங்கிறது உங்களுக்கு தெரியணும். அது ஒன்று மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரிஸ்க் எடுக்க அளவாக ரிஸ்க் எடுங்க, சரிங்களா? இது எங்கே போகும் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் தான் நீங்கள் தொடங்க போகிறீங்க. அதனால் அளவாக ரிஸ்க் எடுங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் கூட ஒருத்தர் இருப்பாங்க, கடவுளும் இருப்பார், பிரபஞ்சமும் இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக தொடங்கலாம். இது உங்கள் ஆசைகளை நிறைவேற்றும். அது உறவாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருந்தாலும் சரி, புதுசாக தொடங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஆசைகள் நிறைவேறும். இதுக்கு மேலே என்ன வேணும் இல்லையா? 10 ஆஃப் கப்ஸுக்கு மேலே என்ன வேணும், சரிதானே? அதனால் உங்கள் ஆசைகளெல்லாம் நிறைவேறும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதுதான் பெரிய விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இந்த வானவில் உங்களுக்கு தெரியுதா? எல்லாமே எவ்வளோ அழகாக அந்த கோப்பைகளெல்லாம் எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்கு. இங்கேயும் அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், ஏதாச்சும் வேறு பக்கம் ஒரு சிதறல் ஏதாச்சும் இருக்கா? கிடையவே கிடையாது. எல்லாமே எவ்வளோ அழகாக அந்த கோப்பைகளெல்லாம் எவ்வளோ அழகாக அடுக்கி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி தான் உங்களோட அந்த அந்த விஷயமும் இருக்க போகுது, சரிங்களா? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மகிழ்ச்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நாளைக்கு பார்ப்போம். ரொம்ப நன்றி. இது நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் விருப்பப்படி நீங்கள் என்ன கமெண்ட்டில் எழுதினாலும் அது பிரபஞ்சத்துக்கு போய் சேரும். எழுதுங்க பிரபஞ்சத்துக்கிட்ட, அது மூலிமா நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? நன்றி. நாளைக்கு பார்ப்போம்.